அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பாவை, திருவெம்பாவை ஆகிய திருப்பள்ளி எழுச்சியாக பாடப்படும் மாதம் மார்கழி மாதமாக இருக்குது. மார்கழி மாதத்தில் அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையிலான இரண்டு மணி நேரம் தேவர்களுக்கான நேரமாக சொல்லப்படுவதால் இந்த சமயத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் மிகவும் சக்தி வாய்ந்தவையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தமிழ் மாதங்களில் புண்ணிய மாதமாகும், மோட்சத்தை தரக்கூடிய மாதமாகும். பாவங்களை அழித்து நீங்கி இன்பமான வாழ்க்கையை பெறுவதற்குரிய வழிகாட்டும் மாதமாக அமைவதுதான் மார்கழி மாதம். தாட்சாயண காலம் முடிவடையும் மாதமாக மார்கழி மாதம் விளங்குகிறது. சூரிய பகவான் தன்னுடைய தெற்கு நோக்கிய பயணத்தை நிறைவு செய்யும் மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்கு. சூரிய பகவான் தனுசு ராசியில பயணிக்கும் மாதம் என்பதால் மார்கழி மாதத்தை தனுர் மாதம் என்றும் அழைப்பது உண்டு. தேவர்களுடைய விடியற்காலை என கருதப்படும் மார்கழி மாதம் வழிபாட்டுக்குரிய ஒரு மாதம். இந்த மாதத்துல சில குறிப்பிட்ட பயணங்களை மேற்கொள்வதால் சூரியனின் அருளும் பொருளாதார பிரச்சனையில இருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழிபாட்டுக்குரிய மாதம் என்பதால் இந்த மாதத்துல சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதை தவிர்ப்பது உண்டு. பகவத்கீதையில மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று குறிப்பிடப்பட்ட பகவான் கிருஷ்ணருக்கு விருப்பமான மாதம் என்பதால் இந்த மாதத்துல பெருமாள் வழிபாடு மோட்சத்திற்கான வழியை காட்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தினமும் அதிகாலையில எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். சூரிய பகவான், பெருமாள், மகாலட்சுமி ஆகியோரை தூய்மை, அன்பு மற்றும் பக்தியுடன் வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி மாதத்துல மார்கழி மாதம் மிகவும் சிறப்புக்குரிய ஒன்றாகும். தான தர்மங்கள் செய்வது மிகவும் சிறப்பான ஒன்றாகவும் சொல்லப்படுது. இந்த மார்கழி மாதத்துல குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேணும். அதை பத்தி தான் முழுமையா தெரிஞ்சுக்க போறோம். மேச ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவும் நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தானாக விலகிவிடும். சந்தோஷம் நிறைந்த ஒரு மாதமாக இருக்கு. பண நெருக்கடி, சொந்தங்களோடு இருந்து வந்த நெருக்கடி, உடல் உபாதைகள் எல்லாம் சரியாகிவிடும். இந்த மாதம் நீங்கள் நிம்மதியாக பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதமாக, குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு மாதமாக கருதப்படுது. வியாபாரத்துல லாபத்தை நோக்கி செல்லும், வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். நிலுவையில இருந்த பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. தினமும் விநாயகரை வழிபாடு செய்யுங்கள், உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எடுக்கும் முயற்சிகளில் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். சின்ன சின்ன தோல்விகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. தோல்விகளை கண்டு துவண்டு போகக்கூடாது. விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. வேலை செய்யும் இடத்துல கொஞ்சம் அனுசரணையாக இருக்க வேண்டியதும் முன்கோபத்தை குறைத்து கொள்வதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தினமும் துர்க்கையம்மனை வழிபாடு செய்வதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் வெற்றிகரமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். புது வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை தேடி வரும். சில பேருக்கு வேலையில் இருக்கக்கூடிய மாற்றம் ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. பொருளாதார நிலை உயர்ந்து நிற்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக உங்களுடைய முன்னேற்றத்தை அடையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புது உறவுகள் குடும்பத்தில் சேர்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தினமும் ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்படுது. கடகராசிக்காரர்களுக்கு குழப்பமான மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு வேலையும் தெளிவாக செய்ய மாட்டீங்க. ஒரு வேலையை துவங்கும் போது அதற்கான பிரச்சனைகள் உங்களோடு ஒட்டிக்கொள்ளும். இதனால் இழுபறிகள் ஏற்படலாம். இருந்தாலுமே உங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. இறைவனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வியாபாரத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். மொத்த வேலையும் ஒன்றாக செய்து கொள்ளலாம் என்று ஒருபொழுதும் தள்ளி வைக்கக்கூடாது. அதுதான் இந்த மாதத்திற்கு உங்களுக்கான ஒரு பாடமாக கூட இருக்கலாம். தினமும் அம்பாள் வழிபாடு செய்வது உங்களுடைய மனதிற்கு நிறைவு தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு. நீண்ட நாள் முயற்சி செய்து கொண்டிருந்த காரியங்கள் ஒவ்வொன்றாக வெற்றியடையும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் இருக்கு. தேவையற்ற உறவினர்கள், நண்பர்கள் உங்களை விட்டு விலகி இருப்பாங்க. எதிரிகள் தொல்லையில இருந்து விமோசனம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். நீண்ட தூர பயணத்தை கூடுமான வரை இந்த மாதம் தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். தினமும் ஈசன் வழிபாடு செய்வது உங்களை நல்வழிப்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு மாதமாக இருக்கு. நீங்க விரும்பிய வேலைகளை செய்யலாம். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்கு. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தை பொறுத்தவரை எப்பொழுதும் போல நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. மாத இறுதியில கொஞ்சம் நிதி நிலைமை பிரச்சனையாக இருக்கும். பண சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க கவனமாக இருப்பது நல்லது.
தினமும் அஷ்டலட்சுமிகளை வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்த தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு இனிமையான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஆன்மீகத்துல வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. வீட்டில் இறை வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் இரட்டிப்பாகும். தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். பண கஷ்டம் தீரும். கடன் சுமை குறையும். வியாபாரத்திலையும் வேலையிலும் எதிர்பார்த்ததை விட நல்லது நடக்கக்கூடியதாக இருக்கு. பெரியவர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். விவசாய தொழிலில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தினமும் நரசிம்மர் வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கு. விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்தது நடக்காவிட்டாலும் கொஞ்சம் உங்களுக்கு சோகம் இருக்கும். ஆனால் நிறைய எதிர்ப்புகள் உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கு. இதன் பிறகு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமைக்கு என்ன வருமோ என இதை கட்டி முயற்சி செய்தால் போதும் என்று நினைத்தது அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தினமும் விநாயகர் வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் மனதை அலைப்பாய விடக்கூடாது. கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களை ஏமாற்ற நிறைய பேர் காத்து கொண்டிருப்பாங்க. பணத்தையோ உங்களுடைய நகைகளையோ யாரையும் நம்பி நீங்க கொடுக்காதிருப்பது நல்லது. திரும்பி வராமல் போகவும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழிலில் முதலீடு செய்ய வேண்டாம். முன்பின் தெரியாத இடத்துல சீட்டு போட வேண்டாம். கூடுதல் கவனமாக இருப்பதும் நல்லது. குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டு வந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. மகர ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். சேமிப்பை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். தேவைக்கு மட்டுமே பணத்தை செலவு செய்தால் போதும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பிள்ளைகளுடைய போக்கை கவனிக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் அலட்சியமாக இருக்கக்கூடாது. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பெரியவர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். பெண்கள் முன்கோபத்தை குறைத்து கொண்டு நடந்தால் வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முருகன் கோவிலில் அமர்ந்து கண்களை மூடி ஆறு முறை சரவணபவம் எனும் மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய அனைத்துமே நல்லதாகவே தான் நடக்கும். கும்பராசியில பிறந்தவர்களுக்கு பொறுமை காக்க வேண்டிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்கக்கூடாது. யோசித்து செய்வது ரொம்பவே நல்லது. சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு காலம். வாழ்க்கை துணை பேச்சை கேட்பது நல்லது. தாய் தந்தையாரின் பேச்சை கேளுங்கள். மூன்றாவது மனிதர்களின் பேச்சை அறவே தவிர்க்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்லது நினைப்பவர்கள் யார், கெட்டது நினைப்பவர்கள் யார் என்பதை அறிந்து நீங்கள் செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். அனுமன் வழிபாடு உங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மீன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்படுவீங்க. உங்களுடைய நிலை புரியாது நடந்து கொள்வாங்க.
நஷ்டமாக என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் போய் தேடி தேடி செய்வீங்க. உங்களுக்கு எதுவும் புரியாது. இப்படிப்பட்ட நெருக்கடி சூ சூழ்நிலைகளை நீங்கள் ஒருநிலைப்படுத்துவது தான் நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணத்தை நீங்கள் சேமித்து வைப்பதும் ரொம்பவே நல்லது. பொறுமையாக சிந்தித்து செயல்படுங்கள். நிச்சயம் இறைவன் உங்களுக்கு நல்லது செய்வான். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.